நூறு சதவீதம் எந்த விதமான சர்ஜிக்கலே பண்ணாம நேச்சுரல் வேல இந்த நபர் இப்படி மாறி இருக்காரு அப்படின்னா இது சாத்தியமே இல்லை. இது பொய்ன்னு தான் நீங்க சொல்ல போறீங்க, நம்ப மாட்டீங்க. பட் இவர் என்னுடைய ஃபாலோவர். நான் சொன்ன விஷயம் இவருக்கு ஒன்னே ஒண்ணு, டெய்லி நூறு மில்லி அந்த விஷயத்தை குடிச்சதுனால இவருக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடைஞ்சிருக்காரு. அது என்ன விஷயம்னா, மிகப்பெரிய ரகசியம், தூத்துக்குடியில மட்டுமே கிடைக்கக்கூடிய அரிய வகை மீனால உருவாக்கக்கூடிய கருவாட்டு ரத்தம். அதை அவர் டெய்லி குடிச்சதுனால இவ்வளவு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். திட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. என்னை திட்டுறதுக்கு முன்னாடி இந்த கருத்தை கேட்டுட்டு திட்டுங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனைய என்னுடைய நண்பர் அனுபவிச்சதுனால இந்த வீடியோவை அவேர்னஸா உங்களுக்கு நான் பதிவிடுறேன். என்ன அப்படின்னா, ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் இருக்கும். ஒரு நண்பரை பாக்குற பார்க்கும்போது அவருக்கு alopecia Areata இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா புழு வெட்டு. இது குறிப்பிட்ட வகையான முடி கழியக்கூடிய ஒரு சமாச்சாரம். இது என்ன ஆகும்னா, சில பேருக்கு ரொம்ப விகோரசா வீரியமா இருந்துச்சுன்னா புருவத்துல வரைக்கும் முடி கழிய ஆரம்பிக்கும். புருவத்துல, மீசைகள்ல, தாடியில, தலை முழுக்க மொட்டை முழுக்க ஆயிரும் முகமே. ஸோ அந்த வீரியம் அதுக்கு உண்டு. சில பேருக்கு அதுவா சரியாகலாம். பட் இதை வந்து நேச்சுரல் வேல கண்ட்ரோல் பண்ண முடியலாம், இல்லை முடியாம போகலாம். அது அவருடைய வீரியத்தன்மையை பொறுத்து. நான் அவரை பார்த்த உடனே சொல்றேன், நண்பா தயவு செய்து டாக்டரை போய் பார்த்துருங்க, ரொம்ப நல்லதுன்றங்க. அவர் எங்கேயோ ஆஃப்லைன்லயோ ஆன்லைன்லயோ, இப்போ நான் ஒரு வீடியோ காட்டினா பாத்தீங்களா, ஒரு போட்டோ காமிச்சு பேசணும் பாத்தீங்களா, அதே மாதிரி எதையோ பார்த்து அவரு நேச்சுரல் ஃபுட் எடுக்கிறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து எட்டு மாசம் ஃபுட் எடுத்திருக்காப்புல. இப்ப அவருக்கு புருவத்துல முடி வந்து இல்லை. இவரை வந்து மெடிசனால கொஞ்சமாவது காப்பாத்திருக்க முடியும். இப்போ நேச்சுரல் ஃபுட் நான் குறை சொல்ல வரல, பட் ஆனா உங்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாம, உங்களுடைய ஹேர் லாஸ் என்ன டைப்புன்னு தெரியாம, என்ன டைப்புக்கு என்ன ரூட் காஸ் அப்படிங்கறது தெரியாம, மருத்துவம் என்னன்னே தெரியாம, ஒரு ஃபுட்டு என்ன செய்யும் தெரியாம நீங்களா அந்த ஃபுட்டை சாப்பிட்டு இது சரியாயிரும் நம்புறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. இது ரொம்ப வருத்தமான பதிவு இல்லையா? இதுக்கப்புறம் நீங்க ஏதாவது ஒரு ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ இதே மாதிரி நேச்சுரலா சர்ஜிக்கலே இல்லாம ஹேர் லாஸ் கியூர்னு யாராவது போட்டாங்கன்னா ரெண்டு கேள்வி மட்டும் ஆழமா கேளுங்க. ஒன்னு ரொம்ப முக்கியமானது, எந்த டைப் ஆஃப் ஹேர் லாஸுக்கு இந்த மருந்துகள் அல்லது சாப்பாடு உணவு முறைகள் சரி பண்ணும். ரெண்டாவது, நான் சர்ஜிக்கல் வேன்னு சொன்னீங்க, நீங்க வெறும் ஃபுட்டுல தான் சரி பண்ணிருக்கீங்களா, இல்லைன்னா மெடிசன் ஏதாவது எடுத்திருக்காரா? குறிப்பிட்ட ஒரு மெடிசன் அப்படின்னா ஃபெனஸ்ட்ரேட் அப்படிங்கிற ஆண்மையை ஒருவேளை பாதிக்கக்கூடிய மெடிசனை வந்து அவரு எடுத்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அடைஞ்சாரா அப்படின்னு கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ரெண்டு கேள்வி நீங்க கேட்டீங்க வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் அதற்கு பதில் வர்றது கொஞ்சம் கடினம். ஓப்பன் அப்பா பதில் வந்தாலும் அவங்களால உங்களை எளிமையா குழப்பிட முடியும். அது எப்படின்னா, உங்களுக்கு எத்தனை டைப் ஆஃப் ஹேர் லாஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, எத்தனை டைப் ஆஃப் ஹேர் லாஸுக்கு என்னென்ன மாதிரியான ரூட் காஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ ரூட் காசுக்கு ஏத்தாப்புல என்னென்ன ட்ரீட்மெண்ட், என்னென்ன சத்து குறைபாடு உங்க உடம்புல இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த மூணு விஷயம் உங்களுக்கு பரவலா தெரியலங்கிறதுனால ஈஸியா உங்களை குழப்ப முடியும். இதான் அங்க பெரிய பிரச்சனை. அப்ப இந்த வீடியோல நான் ஒரு நாலு சாப்டரா இந்த விஷயத்தை பிரிச்சிருக்கேன். ஒன்னு, எந்தெந்த டைப்ஸ்ல ஹேர் லாஸ் இருக்கு. ரெண்டு, அதை விட முக்கியம், ஒவ்வொரு ஹேர் லாஸுக்கும் உண்டான ரூட் காஸ் காரணங்கள் என்ன. மூணு, என்னென்ன ஹேர் லாஸுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் வந்து பொதுவா வழங்கப்படுது. நாலு, என்னுடைய சொந்த கருத்து. இந்த நாளையும் நீங்க பொறுமையா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவான பதில் கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை உணவு முறையிலேயே ஹேர் லாஸ் சரியாகலாமா, இல்ல மாத்திரைகள் கண்டிப்பா வேணுமா, இல்ல நீங்க சர்ஜரிக்கு போக வேண்டிய ஆளா நீங்க முடிவு பண்ணிக்கலாம். காலம் தாழ்த்தி என்னுடைய நண்பர் மாதிரி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாப்டர் ஒன், எத்தனை வகையான ஹேர் லாஸ் இருக்கு பொதுவா? First, traction alopecia. இது பாக்குறதுக்கு வழுக்க மாதிரியே தெரியும், எம் பேட்டர்ன்ல ஏறுற மாதிரியே தெரியும். பட் அது வழுக்கையில, அதாவது ஏஜின்னு சொல்லக்கூடிய பரம்பரையாக வரக்கூடிய வழுக்கையை சார்ந்தது அல்ல. பட் இதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா Telogen Effluvium. இந்த ஹேர் லாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய தலையில ஹேர் லாஸ் எம் பேட்டர்ன்ல ஓ பேட்டர்ன்ல போகாது, அங்கங்க அலக்கமா ஆகும். நீங்க வெயில்ல போனீங்கன்னா பளிச்சுன்னு தலை தெரியும். அந்த முடிகள் வந்து நிறைய இருக்கும், ஆனா டென்சிட்டியா அடர்த்தியா இருக்காது, அலக்கலக்கமா தெரியும். இது ரெண்டாவது வகை Telogen Effluvium. மூணாவது அப்படிங்கிறது alopecia Areata. இது புழுவெட்டு அப்படிம்பாங்க. சொன்ன இல்லையா, என்னுடைய ஃப்ரெண்டு பாதிக்கப்பட்டதார் அப்படின்னு. இந்த புழுவெட்டு எப்படி இருக்கும்னா ரவுண்ட் ரவுண்டா காயின் மாதிரி வரலாம், இல்ல ஷேப்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் உங்களுக்கு வந்து டோட்டலாவே முடி இல்லாம போகும். இது வந்து alopecia Areata. நாலாவது பாத்தீங்கன்னா AGA, Androgenetic அலோபேஷியாங்கிற வழுக்க. இது வந்து பரம்பரை பரம்பரை வரக்கூடியது. இது பார்க்க எப்படி இருக்கும்னா ஃப்ரண்ட்ல எம் பேட்டர்ன்ல ஏறும், முதல்ல சென்ட்ரல்லாம் முடி இருக்கும், பின்னாடி ஓ பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த நாலு டைப்ல ஹேர் லாஸ் இருக்கு. இந்த நாலு டைப்புக்கு உண்டான ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிச்சாதான் அதுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் சரியா எடுத்துட்டு இருக்கீங்களா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். Chapter two, root cause. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் Traction Alopecia அப்படின்னு ஒரு ஹேர் லாஸ் இருக்கு அப்படின்னு. இந்த Traction அலோபேஷியாங்கிறது முதல்ல ஏன் வருது அப்படின்னா சைக்காலஜிக்கல் பிரச்சனை. சில பேர் பார்த்துருப்பீங்க, படிக்கும்போது தலையை கோடி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, தலையை ஒய்யாம சீருவாங்க, டென்ஷன் ஆனா தலையை பிச்சு எடுப்பாங்க. அதுவே பொதுவா யார்ட்டையாவது பேசிட்டு இருக்கும்போது கூட பெண்கள் நீங்க பொதுவா பார்க்கலாம், தலையை எப்படி சுத்துற பழக்கம் இருக்கும், அந்த தலை முடிகளை சுத்திக்கிட்டு இருக்கிற பழக்கம் இருக்கும். இதெல்லாம் என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேல வேர்கள் பலன் இழந்து வேர்கள் அங்க அதுக்கு மேல முடிகளை வளராம ஆக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எப்படி தெரியும்னா அதிகமா சீவர் இடத்துல தெரியும், இழுக்கும் போது அந்த மாதிரி ஒரு பேட்ச் பேட்சா வர ஆரம்பிக்கும். இந்த Traction அலோபேஷியாவை சில நேரங்கள்ல பாக்குறதுக்கு alopecia Areata மாதிரியே தெரியும், இந்த ரவுண்ட் ரவுண்டா பேட்ச் பேட்சா புழுவெட்டு மாதிரி இருக்கும். பட் டாக்டர்ஸுக்கு நிச்சயமா அது என்ன வகைன்னு கண்டுபிடிக்க முடியும், அதனால பிரச்சனை இல்லை. ஸோ இதுங்கிறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய சைக்காலஜிக்கல் இஷ்யூங்கிறத மறந்துடாதீங்க. அடிக்கடி தலை சீவுறது, தலையை போட்டு பிச்சுக்கிறது, இதான் மூல காரணம். ரெண்டாவது வகையான ஹேர் லாஸ் Telogen Effluvium. இது என்ன அப்படின்னா பரம்பரை பரம்பரை வர்றது கிடையாது, நீங்க தலையை போட்டு பிச்சும் வர்றது கிடையாது. இது வர்றதுக்கு முக்கியமான காரணம் உடல்ல சரியான சத்து பொருள் இல்லை.
இல்லை நீங்க வாழ்வியல் நடைமுறையில சரியா தூங்க முழிக்கல, இல்லை எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸாவே ஃபீல் பண்றீங்க, இப்படின்னு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு. இதுல முக்கியமான காரணம் தூக்கமின்மை மற்றும் சாப்பாடு குறைபாடு. அப்போ சாப்பாடு சரியா இல்லை, தூக்கம் சரியா இல்லை அப்படிங்கிற மூல காரணத்தினால வரக்கூடியது Telogen Effluvium. அதை பத்தி பார்த்தாச்சு. மூணாவது Alopecia Areata. இந்த alopecia ஏரியேட்டாக்கு அடிப்படை மூல காரணம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லப்படுதுங்க. உங்களுடைய மன அழுத்தம், ஒர்க் ப்ரெஷர், உங்களுடைய கற்பனை, ஐயோ இப்படி வாழ்க்கை எப்படி இருக்கேங்கிற ஒரு ஒரு டிப்ரெஷன். இந்த ஸ்டேட்டுக்கு போற மக்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, தன்னுடைய சொந்த இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலமே அவருக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படும். அது என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய சொந்த முடியின் வேர்களையே ஏதோ ஒரு கிருமி இந்த உடம்புக்கு சம்பந்தம் இல்லாத நினைச்சிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் இதை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டுனா ஒருவேளை திரும்ப அது ரெக்கவர் ஆகலாம், இல்லைன்னா முழுசா உடம்புள்ள எல்லா முடியின் வேர்களையும் அழிக்கலாம், சொல்ல முடியாது. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அடுத்த சாப்டர்ல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்போ நாலாவது வகையான ஹேர் லாஸுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த வகை என்ன, ஆண்ட்ரோஜெனடிக் அலோபேஷியாங்கிற பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய வழுக்கை தலை பிரச்சனை. இது நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ ஹேர் லாஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்துல தொண்ணூறு பேர் பாதிக்கப்படக்கூடியது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய ஆண்ட்ரோஜெனட்டிக் Alopecia அப்படிங்கிற பிரச்சனை மட்டும் தான். அப்ப இந்த ஆண்ட்ரோஜெனடிக் Alopecia எப்படி வருது, ஏன் வருதுன்னா ஜீன். நீங்க மேபி நல்லா சாப்பிட்டுருக்கலாம், உணவுல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம், நல்லா தூங்கி நல்லா முழிக்கலாம், நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். ஆனா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல, முப்பது வயசுக்கு மேல உங்க மாமாக்கோ தாத்தாக்கோ அண்ணனுக்கோ இல்ல உங்களுடைய ஜீன்ல யாருக்கோ வழுக்க இருக்கு அப்படின்னு உறுதியாயிட்டுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க உடம்புல சில மாற்றங்கள், ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எம் பேட்டர்ன்ல ஓ பேட்டர்ன்ல வழுக்க விழ ஆரம்பிச்சிடும். இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்ப இதுல நீங்க சரி பண்ணணும்னா மூல காரணமான ஹார்மோனை சப்ரஸ் பண்ணலாம், இல்ல வேற நிறைய காரணங்கள் இருக்கு, அதை பூரா நீங்க சரி பண்றது மூலமாக நீங்க வந்து அந்த ஹேர் லாஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லப்படுது. நான் இப்போ உங்களுக்கு இந்த நாலு ஹேர் லாஸ் டைப்பையும் சொல்லிட்டேன், நாலு மூல காரணங்களும் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு அதனுடைய ட்ரீட்மெண்ட் எதெல்லாம் பொதுவாக சொல்றாங்கன்னு சொல்றேன். சொல்ல போனா எல்லா ஹேர் லாஸ்லயுமே மேபி இந்த பிஆர்பி, gfc, லைட் தெரப்பிங்கிறது பொதுவாக இன்வால்வ் ஆகக்கூடிய விஷயம். அதை நீங்க பொதுவாக வச்சுக்க. மற்றபடி உள்ள ட்ரீட்மெண்ட்டாக ஒவ்வொன்றா பொறுமையா சொல்றேன், கவனிங்க. அப்பந்தான் நீங்க சாப்பாடு மூலமாக, நேச்சுரல் மூலமாக உண்மையாவே ஹேர் லாஸ் வந்து எல்லா டைப்பும் சரியாகுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கும். நீங்க ஏமாறாம இருப்பீங்க. First traction alopecia. இது உங்களுடைய சைக்காலஜிக்கல் பிரச்சனை. இந்த Traction அலோபேஷியாங்கிற பிரச்சனைக்கு ஃபுட்டு மூலமா சரி பண்ண முடியுமாங்கிற கேள்வி பதில் எப்படி நான் கொடுக்க முடியும்? நீங்களே தெரிஞ்சு கண்டுபிடிச்சிக்கங்களேன். ஃபுட்டுக்கும் சைக்காலஜிக்கல் பிரச்சனைக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளவோ இருக்கு இல்லையா? நீங்க நல்ல ஃபுட்டை சாப்பிட்டாலும் உங்களுடைய வாழ்வியல் பிரச்சனையினால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து அதன் மூலமா நீங்க முடியை பிச்சைக்கூடிய ஆளா இருக்கலாம். அப்போ நீங்க இந்த இடத்துல உணவை விட உங்களுடைய சைக்காலஜிக்கல் இஷ்யூ என்னன்னு கண்டுபிடிச்சு அதை தெளிவாகணும். தெளிவாயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி பிரச்சனை காலி, முடியை பிச்சை எடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி இந்த வகையான ஹேர் லாஸுக்கு மினாக்ஸிடில் சில வேளைகளில் பயன்படுத்தினா ரிசல்ட் வரும்னு சொல்லப்படுது. அதையும் நீங்கள் பிளான் பண்ணி பார்க்கலாம். எக்ஸ்ட்ரீம் கேஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து டோட்டலாக முடிய பூரா பிச்சை எடுத்துட்டீங்கன்னா வேற வழி இல்லை, hairtransplantation போக வேண்டிய கட்டாயம் கூட உங்களுக்கு வரலாம். இதுதான் முதல் வகையான ஹேர் லாஸ்க்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது வகை என்னது? Telogen Effluvium. இதுல தான் உணவு பழக்க வழக்கங்கள் முக்கியம். இப்போ யாராவது ஒரு நபர் ஆன்லைன்ல வீடியோ போடுறாங்கன்னா, இப்படி பால்டா இருந்தேன், வழுக்கையா இருந்தேன், என் முடி எப்படி இருக்கு பாருங்க, இவ்வளவு மோசமா இருந்தேன், இப்போ இந்த மோசமா இருக்கிற முடியை நான் இப்படி நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, உண்மையாவே அவங்க உணவின் மூலமாக தான் சரி பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு Telogen Effluvium தான் இருந்திருக்கணும், சத்து குறைபாடு இருந்திருக்கணும், வாழ்வியல் நடைமுறை பிரச்சனை இருந்திருக்கணும், சரியா தூங்கி முழிச்சிருக்க மாட்டாரு, அதனால அவருக்கு அந்த ஹேர் லாஸ் வந்திருக்கலாம். ஸோ அவரு திரும்ப ப்ராப்பரா தூங்கி முழிச்ச உடனே அவருக்கு தேவையான சத்து பொருட்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு உடம்புல அயான் சத்து குறைவா இருந்திருக்கலாம், விட்டமின் சத்துக்கள் குறைவா இருந்திருக்கலாம், ஜிங்கு இதெல்லாம் குறைவா இருந்திருக்கலாம். இதெல்லாம் கண்டுபிடிச்சு தன்னுடைய உடல்நிலையையும் சத்து சமநிலையையும் சரி பண்ணும்போது அவருக்கு திரும்ப ஹேர் க்ரோத் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக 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 அதிகம். ஸோ இந்த கேட்டகரி மக்கள் சாப்பாடால கண்டிப்பான முறையில் ஹேர் லாஸை சரி பண்ண முடியும். அது போக இவங்க மினாக்சிடிலும் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ புரிஞ்சிருக்கும். இப்போ நீங்க யாராவது ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ பாக்குறீங்க, ரொம்ப ஹேர் லாஸ் இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல திரும்ப ஹேர் க்ரோத் ஆயிருக்குன்னா ஃபுட்டால தான் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அவரு Telogen Effluvium வகையை சார்ந்த ஒரு நபர், ரைட். மூணாவது Alopecia Areata. இந்த Alopecia Areata பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சாப்பாடு ஒரு நல்ல ஒரு இம்பாக்ட், நல்ல நார்மல் சாப்பாடு, கம்ஃபர்டபுள் சாப்பாடு, நைட்டு தூங்கும்போது தூக்கம் வர்ற மாதிரி சாப்பாடு, சாஃப்டான சாப்பாடுகள், இதெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் ஒரு ரெக்கவர் ஆகிற மாதிரி தோணலாம். ஏன் அப்படின்னா நீங்க கம்ஃபர்டபுள் ஆகிறீங்க, ஸ்ட்ரெஸ் குறையும், நல்லா தூக்கம் வருது, இதனால ஒரு இம்பாக்ட் கொடுக்கலாம். ஆனா நேரடியா சாப்பாடுனால உங்களுக்கு வந்து Alopecia Areata புழுவெட்டு குறையும்னு சொல்றதுக்கு பாசிபிள் கிடையாது. அப்போ புழுவெட்டுங்கிற விஷயம் உங்களுக்கு குறையணும் அப்படின்னா நீங்க ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன, அதையெல்லாம் நீங்க பண்ண ஆரம்பிக்கணும். ஜிம்முக்கு போகலாம், அதனால ஸ்ட்ரெஸ் குறையலாம். சொல்ற மாதிரி உணவுகள், உணவுகள்ல வந்து தூக்கம் வர்ற மாதிரி நல்ல உணவுகள், கம்ஃபர்டபுளான உணவுகள், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகள், அதெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். அது ஒரு பார்ட்டாக அமையலாம். தென் தியானங்கள் அது பண்ணலாம், அது ஒரு பார்ட்டாக அமையலாம். இதே மாதிரி கலவையான விஷயங்கள் தான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நேரடியாக உணவு முறை மட்டும்தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. அதே மாதிரி இதை சரி பண்றதுக்கு மினாக்சிடிலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வகையில சில ஸ்டெராய்ட்ஸ் இருக்கு. இந்த ஸ்டெராய்ட்ஸ் மூலமாக உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை சப்ரஸ் பண்ணி உங்களுடைய ஹேரை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் உங்க டாக்டர்ஸ் தான் அதை முடிவெடுக்கணும், உங்களுக்கு என்ன தேவை தேவையில்லைன்னு. இந்த நாலாவது வகை ட்ரீட்மெண்ட் தாங்க ரொம்ப முக்கியமானது, ஆண்ட்ரோஜெனடிக் அலோபேஷியாங்கிற வெளுக்க. இப்போ இதுதான் பெரும் பிரச்சனை. என்னன்னா சாப்பாடு மூலமா சரி பண்ண போறேன் சொன்ன உடனே சில வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, D H T, dihydro testosterone, அதை உங்க உடம்புல வந்து நேச்சுரலா குறைச்சிட்டா உங்களுக்கு வழுக்க குறைஞ்சிரும். மேபி இது சரியா கூட இருக்கலாம். பட் உங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் இருந்து டிஹெச்டியை குறைக்கக்கூடிய சாப்பாட்டு வழிமுறைகளை அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஆண்மை குறைவு வரலாம். அப்போ நம்ம உடம்புல டிஹெச்டி அளவு பேஸ் லைன்ல எவ்வளவு இருக்க வேண்டியு இருக்கு. இந்த டிஹெச்டி தான் உங்க வழுக்கை காரணம் வச்சுக்கீங்களேன். அதுதான் உங்களுடைய முடியின் வேர்களை சுத்தி அடைச்சி ரத்த ஓட்டத்தை அமுத்தி உங்க வேர்களை சுருக்கி உங்களை வழுக்கையை உண்டு பண்ணுது. இதான் ரியாலிட்டி. இதை பற்றி நம்ம சேனலில் ஏன் ஒரு வீடியோ போட்டு போய் பாருங்க. நான் ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன், இது ரொம்ப டீட்டெயிலாக போகும், வாய்ப்பு இருந்தால் பாருங்க. பட் இது வரைக்கும் உணவுப் பொருளால் ஹெவியான ஒரு ஆண்ட்ரோஜெனடிக் அலோபேசியாவை ரிவர்ஸ் பண்ண முடியும், ரொம்ப ஹெவியான விஷயத்த அப்படின்னு இது வரைக்கும் யாரும் சொன்னவா எனக்கு தெரியல. பட் ஒரு ஃபுட்டு மூலமா நீங்க ஆண்ட்ரோஜெனடிக் அலோபேசியாவை ரிவர்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா முதல்ல உங்களுக்கு தெரியணும் உடம்புல டெஸ்டாஸ்டிரோன் அளவு எவ்வளவு இருக்கணும். அது பிளட் லைன்ல ஒரு அளவு கீழே போயிடக்கூடாது. டிஹெச்டி அளவு எவ்வளோ இருக்கணும், அதுவும் பிளட் லைன்ல ஒரு அளவு கீழே போயிடக்கூடாது. அதெல்லாம் இருக்கு. அப்போ மேபி ஒருவேளை டிஹெச்டி அளவை நேச்சுரல் பொருட்கள் அதனால நீங்க சாப்பிட்டு குறைக்கிறீங்கிற பட்சத்துல அளவுக்கு மீறி குறைஞ்சிட்டுனா வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு யாரு பொறுப்பு? ஒரு மிகப்பெரிய கருத்து இல்லைங்களா? அது ஒன்று. அதே மாதிரி வீரியமான ஆண்ட்ரோஜெனடிக் alopecia அதை நீங்க குறைக்கணும்னா ப்ராப்பரா டாக்டர்கிட்ட போயிட்டு, அனுபவம் வாய்ந்த டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு three to four months tablet எடுத்துக்கிட்டீங்கன்னா திரும்ப உங்க பிளட் லைன்ல செக் பண்ணணும், உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. இந்த டேப்லெட்டுமே நீங்க கண்டிப்பான முறையில் டாக்டருடைய மேற்பார்வை இல்லாமல் எடுக்கவே கூடாது. மேபி நீங்க டாக்டருடைய மேற்பார்வை எடுத்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஒரு வாட்டி உங்களுடைய உடம்புல டெஸ்டாஸ்டிரோனுடைய அளவு, that mean testosterone தான் ஆண்கள் ஆணாக உணரக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் பிளட் லைன்ல ப்ராப்பரா பேஸ் லைன்ல இருக்கா இல்ல குறைஞ்சிட்டாலும் கண்டிப்பா செக் பண்ணணும். டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோனும் கண்டிப்பான முறையில் பிளட்ல இருக்க வேண்டிய அடிப்படையான அளவு இருக்க வேண்டிய ஒரு ஹார்மோன், அதுவும் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு ப்ராப்பரா பேலன்ஸ் பண்ணி பயன்படுத்தும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. பேலன்ஸ் பண்ணாம கண்டமானிக்கு போட்டோம் அப்படின்னா நீங்கள் வாழ்வை இழக்க வேண்டிய கட்டாயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப சோ இந்த இடத்துல பொதுவாக ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்ல இந்த உணவை பாருங்க, என்னுடைய உணவின் மூலமாக நான் மாறி இருக்கேன்னு சொல்லும்போது நீங்க அவர் மேல ஒரு நம்பிக்கை வைக்கிறதுக்கோ இது சரியா இருக்கும் அப்படின்னு முழுசா நம்புறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அந்த ட்ரஸ்ட்டை இந்த கிளினிக்ல போய் பாருங்கன்னு சொல்லும்போது இதுக்கு பேர் பிராண்டிங். இப்போ Sukira hair and skin இப்போ நான் நான் பண்ணிட்டு இருக்கிறது பிராண்டிங். நான் ஓப்பனா சொல்றேன், இப்போ இது என்னுடைய கிளினிக், நான் பிராண்ட் பண்ணிட்டு இருக்கேன், நான் சரியா இருக்கேன்னு சொல்லணும். அது போக மார்க்கெட்ல எனக்கு வெளிச்சம் வேணும், அதுக்காக சில விஷயத்த ஓப்பனா சொல்லி இதன் மூலமாக என்னுடைய கிளினிக்கு உங்களை வர வைக்க போறேன். இதான் உண்மை வச்சுக்கோங்க, இதை தாண்டி ஒன்றும் இல்லை. பட் என்கிட்ட குவாலிட்டியான மெடிசின் இருக்குது, நான் கேரண்டி பண்ணுறேன், என்கிட்ட இருக்குது, எனக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நான் பேசுகிறேன். அதே மாதிரி எங்களுக்கு பிராண்ட் அம்பாசிடர்ஸ் இருக்கிறாங்க. சுகிரால செல்லா சார் இருக்காப்புல, அவருமே பிராண்ட் அம்பாசிடர், சுகிராவுடைய பிராண்டை பண்ணிட்டு இருக்காரு. அவரும் என்ன சொல்றாரு, நான் பிராண்ட் பண்ணி கொடுக்குறேன், எதுவும் பிரச்சனைனா சுகிரா பொறுப்பு. பட் ஆன்லைன்ல ஆஃப்லைன்ல இதே மாதிரி நான் சாப்பிட்டு முடி வளர்த்தேன், நான் இப்படி வளர்த்தேன், தலைகீழ நின்னேன், நான் விடிய காலம் முழிச்சேன் ஏதோ சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ இவங்க வந்து எந்த பொறுப்பும் எடுக்கல. நான் இந்த டாக்டரை வந்து நான் பார்க்குறேன் பாஸ், இந்த டாக்டர் சரியா இருப்பாருன்னு தோணுது, யாரும் கேரண்டி பண்ணல, இந்த டாக்டர் சரியா இருப்பாருன்னு தோணுது, நீங்க எவனா போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நீங்க என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னா நீங்க ஆராயணும். நீங்க ரொம்ப ஆழமா ஆராயணும். எதுக்காக இவ்வளோ மெனக்கடல் எடுத்து யாரோ ஒரு நபர் ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ இவரை போய் பாருங்கன்னு திருப்பி விடுறாங்க வித்தவுட் கேரண்டி. கேரண்டி மீன்ஸ் இந்த கம்பெனிக்கு கீழே நான் ஒர்க் பண்றேன், இல்லை இந்த கம்பெனியை நான் வச்சிருக்கேன் அப்படின்னா உங்களை புஷ் பண்ணலாம், ஒரு ஆன்லைன்ல பிராண்டிங் பண்ணலாம், மார்க்கெட்டிங் பண்ணலாம், வந்து பாருங்கன்னு சொல்லலாம். ஒரு இன்ஃப்ளூயன்சர் அவங்க ஒரு சாதாரணமா இந்த கிளினிக்கை போய் பாருங்கன்னு உங்களை திருப்பி விடுறாங்க அப்படின்னா அந்த கிளினிக்கு சரியா இருக்கா தப்பா இருக்கா, அந்த டாக்டர் ப்ராப்பரான எக்ஸ்பீரியன்ஸான ஆளா அப்படின்னு நீங்க பொதுவா அந்த இன்ஃப்ளூயன்சர்கிட்ட நீங்க ஸ்ட்ராங்கா கேட்க முடியுமானா கேட்க முடியாது. ஏன் அப்படின்னா சார் நான் போனேன், எனக்கு சரியா இருந்துச்சு, ஆன்லைன் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க தேடி சரி பண்ணி பார்த்து எடுத்துக்கணும். இப்ப சாப்டர் ஃபோர் சொந்த கருத்து, எப்படி தேடி சரி பண்ணி பார்த்து எடுத்துக்க போறீங்க. இப்ப சுகிராவே நீங்க வந்தாலும் முத வந்த உடனே நீங்க முடிவெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிற பேஷண்ட்டை நீங்க உட்கார்ந்து பேசலாம், இந்த பேஷண்ட்டுடைய மனநிலையை பார்க்கலாம். நீங்க பொதுவா ஒரு காலையில ஒரு பத்து மணில இருந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள வந்தீங்க வச்சுக்கோங்களேன் சுகிரால, எப்படியும் ஜிஎஃப்சிக்குன்னே கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் குறையாக உட்காந்துருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்க கேட்கலாம், சார் இந்த சுகிராங்கிற நிறுவனம் எப்படி உங்களுக்கு கையாண்டுச்சு, தெளிவாக தான் போச்சா. அதே மாதிரி கூகுள் ரிவ்யூ பார்க்கலாம், மக்கள் போடக்கூடிய பொதுவான கூகுள் ரிவ்யூஸ் பார்க்கலாம், என்ன மாதிரி இருக்கு, எத்தனை வகையான ட்ரீட்மெண்ட்ல எத்தனை வகையான மக்கள் அந்த கிளினிக் பார்த்துருக்காங்க, மோர் ஓவர் என்ன வகையான பிராண்ட் வேல்யூ ட்ரஸ்ட்டை இந்த கிளினிக்கை வந்து கையாளுறாங்க, இதை எல்லாத்தையும் நீங்க முடிவெடுக்கணும். சோசியல் மீடியால ரிவ்யூஸ் நிறைய பார்க்கணும், அதை பார்த்துட்டு தான் நீங்க அதுக்கப்புறம் முடிவுக்கு வரணும். அதே மாதிரி ஒரு கிளினிக்கு போய் அதை மட்டும் பார்க்க வேண்டாம், பலதரப்பட்ட கிளினிக் போங்க, பலதரப்பட்ட இடத்துக்கு போங்க. இடத்துக்கு போயிட்டு அங்க என்வாயர்மெண்ட் எப்படி இருக்கு, டாக்டர்ஸ் குவாலிஃபிகேஷன் என்ன, அவங்க என்னென்ன செட்டப்ல ப்ராப்பரா வச்சிருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்தா நல்லது. ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு வகையான முடி பிரச்சனைக்கு ஏதோ ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டை நீங்களா நம்பி எடுக்காதீங்க, அது பெரிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. That's it. So ரொம்ப நன்றி. என்னுடைய கருத்தை ஓப்பனா சொல்லிட்டேன். நான் ஸ்டார்டிங்ல சொல்லும்போது கருவாடு ரத்தம்னா கோவப்பட்டாங்க, உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்க எனக்கு ஒரு வழி தெரியல. ரொம்ப நன்றி. நான் சந்துரு. Thank you.